விருச்சகத்துக்கு பஞ்சம சனி, 4ஆம் இடத்துல இருந்த சனி 5ஆம் இடத்துக்கு போகிறார். விருச்சக ராசிக்காரர்களும் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகிறது மாயவரத்தில், அங்கு 1 கிலோ பசுனை, 50 கிராம் விபூதி, 50 கிராம் குங்குமம் கொடுத்து கோயில் முறைப்படி பூஜை பண்ணி விபூதி குங்குமம் வாங்கிக்கிறது விசேஷமோ விசேஷம். வைத்தீஸ்வரர் கோயில்களுக்கு எல்லா விதத்திலும் அனுகூலங்கள் காணப்படும். கண்டிப்பாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு வைத்தீஸ்வரனை சரணாகிறது பெரிய அளவு நம்பிக்கை, பெரிய அளவு பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி ஏற்படும். வயிற்று உபத்திரம், பிள்ளைகளுடன் கோபதாபம் இல்லாமல் இருக்குது. அபிராமி அந்தாதி கேட்பது மிக மிக முக்கியம். தேகாரோக்கியத்தில் மட்டும் முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது, சத்துருக்கள் விஷயத்தில் சிறிது கவனமாக பார்த்துக் கொள்வது, கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அதி அற்புதமான அமைப்பு. இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது, சுபவிரயத்திற்கு அனுகூலம் ஏற்படுவது, படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது, எடுத்த காரியங்களிலெல்லாம் ஜெயம் ஏற்படுவது. பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி மட்டும் கூடவே கூடாது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடைவது, தெய்வீக பணிகள் அதிகமாக செய்யக்கூடிய அமைப்பு. உடனே இருப்பார்கள். சிலர் உங்களுக்கு எதிராக சதி செய்வார்கள். உடனடியாக அவர்கள் அடையாளம் கொண்டு அவர்கள் எதிர்க்கிறதெல்லாம் கூடாது. அவர்களிடத்திலிருந்து நீங்கள் நகர்ந்து கொள்ளுங்கள். புத்திசாலிகளாக இருப்பீர்கள். யாரையும் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியால் பகைத்துக் கொள்வது தேவையில்லாத பாதிப்புகளையும் சங்கடத்தையும் விருச்சகத்துக்கு ஏற்படும். மன அழுத்தம் இல்லாமல் இருங்கள். மன அழுத்தம் மிக மிக முக்கியம். அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 40வது பாடலை மட்டும் தினமும் 11 முறை சொல்லக்கூடிய விருச்சகம் மிகப்பெரிய வலிமையும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் பெறுவார்கள். தேகத்தில் இடது பக்க தேக ஆரோக்கியத்திலும் வயிற்று உபத்திரத்திலும் அதீத கவனமாக விருச்சகம் பார்த்து கொண்டாலே தொழில், உத்தியோகம், வியாபாரம் அனுகூலம், சுபகாரியத்தில் இருந்த சுப செலவுகள் கண்டிப்பாக டக்கு டக்குன்னு ஏற்படும். இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் கேசு கீசுன்னு இருந்த அமைப்பெல்லாம் மாறி அந்யோன்யம் அதிகரிப்பதை கண்கூடாக பார்க்கலாம்.